இதை மட்டும் செய்யுங்க, எவ்வளவு கருப்பா இருந்தாலும் ஒரே வாரத்துல உங்களை கலராக்கிடும். யாருக்கு தாங்க நல்ல கலரா இருக்கணும்னு ஆசை இருக்காது? எல்லாருக்குமே தங்களை தாங்களே கண்ணாடி முன்னாடி நின்று ரசிச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே டைம்ல கொஞ்சம் கருப்பா இருந்துச்சுன்னா போதும், நான் மட்டும் ஏன் இவ்வளவு கருப்பா இருக்கேன் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த புலம்பல் அதிகமாச்சுன்னா அதுவே ஒரு தாழ்வு மனப்பான்மையா மாறிடும். இது எல்லாத்தையுமே தூக்கி போடுங்க. அதே போல வெட்டியா பார்லருக்கு போய் செலவு பண்றதை விட வீட்டுல நீங்க ரெஸ்ட் டைம்ல இருக்கிறப்போ சில குட்டி குட்டி விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டாலே போதும். கொளுத்தும் வெயில். கோடைக்காலம் வேற தொடங்கிருச்சு. இப்போ வெயில்ல இருந்து சருமத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற கவலை இன்னும் பல பேருக்கு அதிகமாகிருக்கும். கவலையப்படாதீங்க. எவ்வளவு வெயில் அடிச்சா நமக்கு என்ன, நம்ம ஸ்கின் கருத்து போகாம எப்பவுமே பப்பாளி பழம் மாதிரி பள பளன்னு இருக்கிறதுக்கு நம்ம கிட்ட நிறைய ஐடியா இருக்கு. அப்புறம் நம்ம ஏன் கவலைப்படணும்? கவலைப்படுறதை நிறுத்திட்டு நான் இங்க சொல்றதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, தங்கம் மாதிரி மின்ன ஆரம்பிச்சிடுவீங்க. பளபள சருமத்துக்கு தயிர் அரை ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், ஆரஞ்சு பழசாறு ஒரு ஸ்பூன், கேரட் சாறு ஒரு ஸ்பூன், ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன், ஈஸ்ட் பவுடர் அரை ஸ்பூன். இது எல்லாத்தையுமே குழைச்சி முகத்துல தடவி இருபது நிமிஷம் வரைக்கும் ஊற வைங்க. அப்புறம் கழுவுங்க. முகம் உடனே பளபளப்பாயிடும். எங்கேயாவது பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சு பாருங்க, நீங்களே அசந்து போவீங்க. பாலாடை. தயிர் ஏடு இல்லைன்னா பால் ஏடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளை அதோட சேர்த்து நல்லா நைஸாக கலந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கலவையை முகத்துல பூசி பத்து நிமிஷம் வரைக்கும் மசாஜ் பண்ணிட்டு அப்புறம் இருபது நிமிஷம் வரைக்கும் முகத்துல அப்படியே விட்டுருங்க. இதை தினமும் பண்ணிங்கனாவே போகும், எப்படிப்பட்ட கருமையுமே போயிடும்.
Tamil T V dot com.
கரும்புள்ளி நீங்க. Rose water ஒரு ஸ்பூன், கிளிசரின் ஒரு ஸ்பூன், எலுமிச்சம்பழ சாறு ஒரு ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா பாதாம் ஆயில் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் வந்து பளபளப்பாகவும் கரும்புள்ளிகள் இல்லாமல் சூப்பராக இருக்கும். மிருதுவான சருமம். நல்லா பழுத்த வாழைப்பழத்தை மசிச்சுட்டு அதில் ரோஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் தடவி மசாஜ் பண்ணுங்க. அப்படியே ஒரு ஒன் ஹவர் காய விட்டுட்டு தண்ணி தொட்டு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. அப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில முகத்தை கழுவுங்க. இது முகத்துல இருக்கக்கூடிய பருக்களை இல்லாம செஞ்சு சருமத்தை மென்மையாக்கும். முக சுருக்கம். சில பேருக்கு கண்ட கண்ட கிரீம்ஸை போட்டு நெத்தி, கண்ணுக்கு கீழே, தாடை, கண்ணு பகுதியில தோல் சுருங்கி போயிருக்கும். சிலருக்கு ரொம்ப சின்ன வயசா இருக்கிறப்பயே முதிர்ந்த தோற்றம் இருக்கும். அப்படி சுருக்கம் இருக்கவங்க கிளிசரின் தேனையும் கலந்து ரிங்கிள்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல தடவி கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணி நைட்டு ஃபுல்லா விட்டுட்டு காலையில குளிர்ந்த தண்ணியில முகத்தை கழுவுங்க. முகம் இளமையாகவும் வசீகரமாகவும் இருக்கும். சாத்துக்குடி சாறு. சாத்துக்குடி சாறுல ஒரு ஸ்பூன் தேன் கலந்து முகத்துல நல்லா திக்கா பூசிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணுங்க. கொஞ்ச நாள் இப்படி செஞ்சீங்கன்னா முகத்துல இருக்கக்கூடிய சுருக்கம் மறையும், முகம் பொலிவு பெறும். முகத்துல பரு நிறைய இருந்துச்சுன்னா இந்த சாறு கூட சில துளி தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. முகத்துல எரிச்சல் வராம இருக்கும்.
பப்பாளி சாறு. பப்பாளி சாறு கூட காய்ச்சாத பால் இல்லைன்னா தயிருடைய மேலே இருக்கக்கூடிய ஆடையை எடுத்து நல்ல பேஸ்ட் மாதிரி கலந்து முகத்துல சுருக்கம் இருக்கக்கூடிய இடத்துல போட்டுட்டே வந்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய சுருக்கம் காணாம போகும். மோர முகத்துல தடவி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணீங்கன்னா வறண்ட சருமம் புது பொலிவடையும். எண்ணெய் சருமத்துக்கு வெள்ளரிக்காயும் கேரட்டையும் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சு பேஸ்ட் பண்ணிட்டு அதை உங்க ஃபேஸ்ல பூசிட்டு வந்தீங்கன்னா முகம் எண்ணெய் வடியாம இருக்கும். இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளி கரும் மச்சம் மறையும். ஆரஞ்சு பொடி. பொதுவாகவே வெயில் டைம்ல நாம அதிகமா ஆரஞ்சு பழம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி எறிஞ்சிடுவோம். ஆனா அப்படி பண்ணாம அந்த தோலை நல்லா உலர்த்தி ஆரஞ்சு பழத்தோலை வெயில்ல காய வச்சு பொடி பண்ணிட்டு பாலோட சேர்த்து நம்ம ஸ்கின்ல தடவிட்டு வந்தோம்னா அரை மணி நேரம் கழிச்சு ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா வெயில்ல ஏற்பட்ட கருமை மறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.